மயிலம் தமிழ் கல்லூரியில் முதலாம் ஆண்டு விண்வெளி தினத்தை முன்னிட்டு மாணவர்கள் தயாரித்து வைக்கப்பட்டுள்ள சந்திராயன் 3 மாதிரி விண்கலத்தை பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் ஆர்வமுடன் கண்டுகளித்து வருகின்றனர். மயிலம் ஸ்ரீமத் சிவஞான பாலயா தமிழ் கலை அறிவியல் கல்லூரியில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் அறிவுறுத்தலின் பேரில் இன்று முதலாம் ஆண்டு விண்வெளி தினம் கொண்டாடப்பட்டது. மயிலம் ஸ்ரீமத் சிவன் ஞானபாலய 20ஆம் பட்டம் சுவாமிகள் அருளாசி வழங்கிய இந்நிகழ்ச்சியில் இயற்பியல் மற்றும் வேதியியல் துறை மாணவர்களால் தத்ரூபமாக உருவாக்கப்பட்டுள்ள சந்திராயன் 3 விண்கலம் மாதிரியை கல்லூரியில் முதல்வர் திருநாவுக்கரசு திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். கல்லூரி மாணவர்கள் உருவாக்கியுள்ள இந்த சந்திராயன் 3 மாதிரி விண்கலம் கல்லூரியின் வளாகத்தில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் இதனை மாணவர்கள், கல்லூரியின் ஊழியர்கள், பொதுமக்கள் என அனைவரும் ஆர்வமுடன் கண்டுகளித்து வருவதுடன் இதனை உருவாக்கிய கல்லூரி மாணவர்களை வெகுவாக பாராட்டி வருகின்றனர்.